தயார் பெருசா இருக்கு தமிழ் தெரியாது வெள்ளக்காரன் சோழக்கட்டை நிக்க வச்ச பொம்மை பெரிய மயில் ரசிக்கிறாரா முண்ட சீரட்டு முழுங்க தெரியல ஹாய் சார் ஐயா அது கபடிங்களை கொண்டு சுட்டு விடுக்கயா ஏ ஆத்தி ஆஹா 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 புக புகையா போகுது ஆத்தி ஆஹா அக்கா எப்படி வட்ட வட்டமா புக விடுது

Be won't oh, buy, now won't win, me won't buy.

அண்ண கீழே தொங்குது அது என்னனே ஆஹா ஆஹா ஆசி மாச

சின்ன சின்ன முருகையா யாரே முருகையா பிடிச்சு எடுத்துட்டு வரா ஏய் நீ சும்புறவே ஐயோ அப்ப நீங்க நான் ஒல்லி ஜல்லி அலி போறவன் டே அத விட இது ஏய் மயிர்மலை ரொம்ப அது ஒரே அடி தல கம்பு கூட்டு முசுறல வந்து நல்ல ஆம்பள கம்பு கட்ட ஒரு தர மோந்து பாருவா ஏய் இவ சேஜி கம்பல்ல இருந்தவடா அண்ணே இன்னைக்கு நல்லா கட்டி பிடிச்சிரேனே நல்லா இருக்குனே மருதமணி குச்சிமணி மருதமணி நீ எங்கே நீதி செத்துருச்சு நீ இன்றி சத்திய சோதனை மருதமணி நான் உங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கறது நான் தான் நீ எங்கே நான் எங்க அந்த அத்தகுழி சம்பளம் வாங்குற முண்டா உள்ள போயிட்டேன் ஒரு அளவுதான் மீண்டும் மீண்டும் அழியாமழி லல்லா

அன்பு தம்பி எம் கேஆர் அவர்களுக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் இணைந்து இந்த இருநூறு ரூபாய் அன்பால் வாழ்கின்றார்கள் செய்யறது நானு வாங்குறது நீங்களா நன்றி என் அன்பு தம்பிகளே ரொம்ப நன்றி என்னத ஊரா உனக்குத்த என்னத ஊரா உனக்குத்த மருதங்குடி வயக்காட்டில மருதங்குடி வயக்காட்டில ஆடரங்கி மேஞ்சிருச்சு வெப்பங்குல வெட்ட வாரா திருச்சி விஜி மெல்ல மெல்ல நடந்து வார பரதும் கூடிய ராதா இந்த இடத்துல நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் ஒரே ஒருத்தர் நன்றி சொல்லிக்கிறேன் ஒரே ஒருத்தர் நன்றி சொல்ல உனக்கு எனக்கு

தீ நீ பிசிடிங்கோ சொல்லி தர கெட்ட போடி ஏய் நீ கழிச்சு ஏற போட்டுருக்கேன் ஏன்னா ஏறினது நீ நீர் யானை இல்லை தம்பி ஏறங்க ஜோத்த அடிக்க போறேன் என்ன ஊற ஆடு ஊற ஆத்துக்கிறச்சாடா இந்த மிருதங்காரன் உண்மையே சொல்றேன் சத்தியமா நீ செம்பரி ஆடு பிறந்தவன் வந்தாண்டா திருலாம கத்துறானே வா வாங்க இவன் ஓனானுக்கு பிறந்தவன் நல்லா காலை போடுறேன் ஏய் குந்தானி முண்டாங்க வாடி ஒரு ஊரு கூட்டம் போட்டு முதல் நாள் மண்டபப்படி வச்சா பாய் காவல்துறை உடனே வர சொல்லுவீங்க இல்லை எத்து மாரி போறாங்க ஊர்ல கூட்டம் கூட கூடாங்களா மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதியர் ஐயா மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறோம் பிஜி என்ன அறி இல்வா என்ன பண்ணு போ என்ன சிமண்டா ஊதுற போ போன்றே

செத்து வச்சிடா ஒரே அடி ஏய் இப்போதான மைக் நல்லா இருக்கு எந்த ஏ பேச்சை வச்சிருந்தா கடையார் பண்ணி ஆமா ஜேஜிப்ப தயார் பண்ணிருப்பாரு அவன் முண்டுக்களை இறக்குறா போட பிரத்தி நீ முண்டை ஆளு பாரு குருட்டு கோக்கு குன்னம் வந்து வச்ச மாதிரி இருக்கியாமே ஏ இங்க மாதிரி குந்தானி மலை நீ டக்கு வாத்து கழிச்ச வந்த முண்டை மாதிரி ஏ விஜி ஒரு அளவு ரெண்டு பேரும் கூப்பிடுங்க

கியூல வருவாங்க பாத்ரூம்ல எழுபது பேர் நிற்பேன் வந்து என்ன பண்ணுவாங்க வந்து டவுளு டவுளி விளையாண்டுட்டு டோனிய அடிக்க விடுவாங்க அவங்க ஒரு ஓரமாக அடிச்சு விட்டு போயிடுவாங்க ஏய் அது எத்தனை பால் ஓனே நான் உன்னைய ஓட்டு என்ன செய்ய ஓட்டு பொத்தி நீ பொத்தி நான் வந்து நான் அது ஏய் உன்னையெல்லாம் இளைச்ச கட்டிலில் விட முடியாது கட்டிலோட நெளிஞ்சு இரும்பு கட்டில் விட்டால் நெளிஞ்சு போயிடும் காய வ மரக்கட்டில் விட்டால் உடஞ்சு போயிடும் அப்புறம் கட்டாந்தரையில் போட்டுக்க தக்க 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 சரிசமமாக ஆயிடும் ஐயோ விஜி உன்னைய மதிய நேரம் குனிய வச்சு முட்டைவாய் அய்யோ ஏய் என்னடா அடிக்கய்யே முட்டவா கொட்டவாண்டிட்டு வந்தமா தக்க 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 இந்த வேலைய முடிச்சு மண்டலாம ஐயோ ஆனா எப்படா போடு முருகன கூப்பிடுறா எப்படி தெரியுமா காதல பண்ண போறேன் செவ்வழி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சி தெடிக்கட்டும் பாடதம்மா எம் கேர் மனசு அக்கம் பக்கம் யாரு முள்ளி ஆளுங்க அறவு முள்ளி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே தானே ரெண்டி தோட்டத்தின் தாண்ட ஊது ஊத்தி பத்த வச்சு அதுக்குள்ள மூட்டம் நீங்க பார்க்கலையா ரொம்ப கொஞ்சம் பேசாத எத்து போல புரிய மயிரு செப்படி ஒன்ன நினைச்சு ஏ ஓனே யானையை தூக்கி செஞ்சு இங்க இவருக்கு அம்மா ரொம்ப ஒடிக்குதா மெதுவா செய்வ செம்பி தோட்டத்தேன நினைச்சு செந்தக்கட்டும் பாடுதம்மா இந்த மனசு

அருவியின் கொள்ளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனைய இன பசிக்குது மனசினே பொண்ணுடம்பாக்க